திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் வேறு யாரோ களவாட முயற்சிக்கிறார்கள் என்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். திருவள்ளுவர் திருக்குறளில் ஹிந்து ஞான மரபினுடைய கருத்துக்களைத்தான் கூறியிருக்கிறார். கடவுள் வாழ்த்து என்று தனியான ஒரு அதிகாரம். அதே போல திருக்குறளில் பல்வேறு இடங்களில் ஹிந்து மத கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தி இருப்பது அனைவரும் அறிந்தது. அதே போல வள்ளலார் ஹிந்து சமய ஞானத்தினுடைய ஒரு கூறாக அவர் விளங்கியவர். ஆனால் திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு இந்த இரண்டு பெரும் தமிழ் அடையாளங்களை அவர்கள் ஹிந்துக்கள் அல்லாதவர்கள் போல அவர்களுடைய உருவத்திலே மத அடையாளங்களை தவிர்த்து விட்டு வரைவது, அவர்களுக்கு ஹிந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பேசுவது என்று எது இந்த நாட்டினுடைய அடையாளமோ, எது ஹிந்து ஞான மரபினுடைய சுதந்திரமாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மையோ அவற்றையெல்லாம் மறுதளித்து தனியாக ஒரு தமிழ் அடையாளத்திற்குள்ளாக, திராவிட அடையாளத்திற்குள்ளாக நுழைய வைத்து தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இதை பயன்படுத்துகிறார்கள். திருவள்ளுவரும் வள்ளலாரும் இந்த நாட்டில் இருக்கின்ற தனித்துவமான கலாச்சார பண்பாடு மற்றும் அவர்களுடைய சிந்தனை, ஹிந்து மத சிந்தனைகளுக்காக உலகம் முழுக்க அறியக்கூடியவர்கள். முதல்வரின் இந்த கருத்து திருவள்ளுவர் தினத்திற்காக அல்லது திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி உலக அரங்குகளிலேயும் இந்திய நாட்டில் எங்கு சென்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுவதை பொறுத்து கொள்ள மாட்டாமல் ஒருவித பதட்டத்திற்கு உள்ளாகி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இம்மாதிரி கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய ஒரு கலாச்சார மையம் ஒன்று இந்திய அரசினுடைய முழு நிதியுதவியோடு கட்டப்பட்டது. அதற்கு திருவள்ளுவருடைய பெயரை சூட்டியிருக்கிறது மத்திய அரசு. திருவள்ளுவருக்கு இருக்கை அமைத்து வட இந்தியாக்களில் கூட பல்கலைக்கழகங்களில் பெருமைப்படுத்திக் கொண்டிருப்பது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உலக அரங்கிலே திருக்குறளை பற்றி பேசி நம்முடைய தமிழுக்கும் திருவள்ளுவருக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது இன்று உலக அளவில் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு தமிழருக்கான மரபு அடையாளங்களை சமத்துவ பொங்கல் என்கின்ற பெயரிலே சீரழிக்க நினைக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் சமத்துவ பொங்கல் யார் வேணாலும் கொண்டாடலாம், அதில் தவறில்லை. ஆனால் பொங்கலுக்கான அடையாளம் என்பது என்ன?
இன்று ஜல்லிக்கட்டு விழாவின் போது கூட கோயிலில் இருந்துதான் காளைகள் அவிழ்த்து விடப்படுகிறது. கோயில பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்குது. ஆக கோயில் என்பதும் இந்து மத பண்டிகைக்கான அடையாளங்கள் என்பதும் பொங்கலோடு பொங்கல் பண்டிகையோடு இரண்டர கலந்தது. திமுக அரசு இந்து மதத்திற்கு மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக இந்த அடையாளங்களை மறைத்து வேறேதோ விதத்தில் சமத்துவ பொங்கல் என மக்கள் முன்பாக அவர்கள் வேறு ஒரு உருவத்தை வரைய நினைக்கிறார்கள். அதை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.